நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏய், வண்டியை நிறுத்து. இந்த பக்கம் கலவரமா இருக்கு, நீங்க அப்படியே சுத்தி அந்த பக்கமா திரும்பி போயிடுங்க.
நாங்க ராமநாதபுரம் போகணும் சார்.
இந்த பக்கம் கலவரமா இருக்குன்னு சொல்றேன்ல, போங்க. சொன்னா புரிஞ்சுக்க மாட்டீங்களா?
இங்க என்ன பிரச்சனை சார்?
விளக்க வேற சொல்லணுமா? கிளம்புனா கிளம்பியா? ம் வண்டி எடு.
இப்ப என்ன பண்ணலாம்?
ஆ, வண்டியை தான் மரத்துக்கடியில போட்டு தூங்கலாம்.
நான் பின் சீட்ல தூங்குறேன், நீ முன் சீட்ல தூங்கு.
கலவரம் நடக்குதான், யாராவது பின்டோரை திறந்து தூக்கிட்டு போயிட்டாங்கன்னா?
நீ நிம்மதியா தூங்குவேல.
வாய் மூடிட்டு வா, இரிட்டேட் பண்ணாத. வீடு திரும்ப போயிடலாமா?
காமாட்சி அத்தை ரொம்ப கோவக்காரங்களாம். ஏற்கனவே தனலட்சுமி ஆண்டி பயந்துட்டு இருக்காங்க.
யாரு காமாட்சி அத்தை?
நம்ம ராமநாதபுரத்துல பார்க்க வேண்டியவங்க.
நீ கூட இருந்தா பிரச்சனை தேடிதான் வரும்.
வண்டி நிறுத்து.
கலவரம் நடக்குது, வாயை மூடிட்டு வா.
உன் கூட இருந்தா சுனாமியே வரும். நிறுத்துடா.
Nila,
வெண்ணிலா போடா.
போடி.
The number you have called is switched off. Please try later. நீங்கள் அழைத்த எண் switched off செய்யப்பட்டுள்ளது. தயவு செய்து
ரெண்டு பேர் நம்பரும் கிடைக்கல நினைச்சேன். எப்படிடா கிடைக்கும்? உசிலம்பட்டியை விட்டு வெளியே போகும்போதே பாலமுருகன் போன தலையை சுத்தி வாய்க்கால்ல வீசிட்டு போயிருப்பான்.
வெண்ணிலா போனும் சுவிட்ச் ஆஃப் ஆயிருக்குல்ல, அது எப்படி?
அவன் தான்டா வாங்கி ஆஃப் பண்ணிருப்பான். போன் ஆன்ல இருந்துச்சுன்னா நம்ம சரியா பேச முடியாது, இடைஞ்சலா இருக்கும், அப்படி இப்படின்னு ஏதாச்சும் ஒரு கதையை விட்டுருப்பான்.
டேய், நீங்க நினைக்கிற அளவுக்குலாம் பாலமுருகன் அவ்வளவு மட்டமான பையன் கிடையாது. இன்னும் அரை மணி நேரத்துல வீடு வந்து சேருவான் பாரு.
ஆறுமுகம், நீ அந்த காலத்துல இருந்து இந்த காலம் வரைக்கும் அறிவில்லாத ஆட்டுக்குட்டியா தாண்டா இருக்க.
பாலமுருகன் தரமானவனா இருந்தா என்ன பண்ணிருக்கணும்?
என்ன
மதையான நீங்க வெண்ணிலா பக்கத்துல உட்காந்துக்குங்க, நாம ராமநாதபுரம் வரைக்கும் போயிட்டு வரலாம்னு சொல்லியிருக்கணும். சொல்லலையே. அவன் என்ன அத்துல விட்டுட்டு போயிட்டான். அவன் என்ன அத்து விட்டு போயிருக்கானா அதுக்கு என்னடா அர்த்தம்?
ஐயோ,
ஏதோ திட்டத்தோட தாண்டா போயிருக்கான்.
யோசிட்டா பெண்ணி, அது என்ன திட்டமா இருக்கும்?
முல்லை பெரியாறு தண்ணிய உன் வீட்டு முன்வாசலுக்கு கொண்டு வர திட்டமா இருக்கும் ராஜா. முட்டா பையில முட்டா பையில சோத்து மாடு. வெண்ணிலாவே வெண்ணிலாவோட டூயட் பாடிக்கிட்டு இருந்திருப்பாயா?
வெண்ணிலாவே
டேய், அந்த பக்கம் ஜாதி கலவரம்டா, வண்டியெல்லாம் ஓடலன்னு சொல்றாங்க. பாவம் பாலமுருகன் என்ன பண்றானே தெரியல.
டே தில்பாண்டி, எனக்கு ஒரு சந்தேகம்டா.
என்னையா?
பாலமுருகனே ரெண்டு ஆளை செட் பண்ணி ஊர்கலவரத்தை உருவாக்கி இருப்பானோ?
வாய்ப்பு இருக்கு. கலவரம் நடந்தா நிலவரம் சரியில்லைன்னு மரத்தடியில ஒதுக்குப்புறமா வண்டியை நிப்பாட்டிட்டு கும்மி அடிக்கலாம்ல.
டேய், நம்ம இப்ப ராமநாதபுரம் போறோமா இல்லையா?
டேய், ஒன் ஃபார்ட்டி ஃபோர் ஊரடங்கு சட்டம் போட்டிருக்காங்கடா, வெளியூர் போறது சேஃப் இல்ல.
டே ஆறுமுகம், எங்க உசுரே போனாலும் அந்த பாலமுருகன் கிட்ட இருந்து வெண்ணிலாவை காப்பாத்தியே தீருவண்டா.
யோ, பாலமுருகன் நம்ம ஃப்ரெண்டியா? அவன் லைஃப்ல ஏதோ சந்தோஷமான விஷயம் நடக்குது, அதை சப்போர்ட் பண்ணு நினைப்பியா? தொந்தரவு பண்ணிட்டு இருக்க.
ஏண்டா இதே பாயிண்ட் நீ அவங்கிட்ட சொல்லுவியா? என் வாழ்க்கையில மொத தடவையா ஒரு சந்தோஷமான நிகழ்ச்சி நடக்க இருந்தது. நானும் வெண்ணிலாவும் ஒன்னா பஸ்ல ராமநாதபுரம் வரைக்கும் போக வேண்டியதா இருந்தது. ஊடால பூந்து இந்த பாலமுருகன் வாழ்ட்டி விட்டான்ல.
யோ மதையான, இப்ப இந்த கூட்டத்தோட முடிவு என்ன?
வண்டி எடுத்துக்கிட்டு நம்ம ராமநாதபுரம் கிளம்புறோம்.
ம்
டேய், தேவையில்லாம சிக்கல்ல மாட்ட போறீங்கடா.
டேய், நாங்க சிக்கல்ல மாட்ட போறது இல்லடா, சிக்கலை தீக்க போறோம்.
ஆ,
மதையானே, எனக்கு ஒரு யோசனை.
ம், என்ன?
பாலமுருகன் போட்டோவை நம்ம ஊர் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து, ஏட்டையா அந்த ஜாதி கலவரத்தை தூண்ணதே இவன் தாயான்னு சொன்னோம்னு வையன், தோலை உரிச்சு உப்பு தடவி அவனை தார் ரோட்ல உருட்டியே உசிலம்பட்டி கொண்டு வந்து சேர்த்துற மாட்டாங்க.
ம்,
மாப்ள, அது வேணாண்டா.
ஏன்?
ஏண்டா?
வெண்ணிலா வேதனைப்படுவா.
ஆமால.
டேய், நான் கூட ஆரம்பத்துல அந்த வெண்ணிலா பாலமுருகனைத்தான் நோங்குதோன்னு நினைச்சேன்.
ம்
ஆனா இன்னைக்கு தாண்டா தெரிஞ்சது, வெண்ணிலாவுக்கு
வெண்ணிலாவுக்கு
நான்
நீனா
ஒரு
அருவருப்பா.
லவ்வுடா.
ஆஹா.
ம்,
ஆறுமுகம், நீ தாலி கட்ட போற பைய ரத்த கலரி எல்லாம் பார்க்க கூடாது, அதனால திரும்பி பார்க்காம போறாஜா.
திருந்த மாட்டீங்கடா, திருந்தவே மாட்டீங்க. வாங்கடா.
ம் mister Mathayaanai, take a U turn.
ஆமா Arumugam.
என்ன ராஜா சொன்னீங்க?
ஆ
என்னடா எல்லாம் மொசைக் போட்ட மாதிரி தெரியுது.
கண்ணாடிய கலட்டினதும் உனக்கு தெற்கெது வடக்கெதுன்னு தெரியல.
ஆ
இதுல உனக்கு Love. ம், அதுவும் வெண்ணிலா உன்னை Love பண்ணுது.
ஆ
ஆ பென்னி, வேட்டிய உருடா.
ஆ வேணாண்டா பென்னி, வேணாண்டா.
ம் நான் இங்க இருக்கேன். உள்ளாட போட்டிருக்கியா?
இல்லடா.
அப்ப அதுக்கும் சேர்த்து சாத்து வாங்க ராஜா. இங்க பார், நீயா குனிஞ்சா அளவா அடிப்போம், இல்லனா அளவில்லாம அடிப்போம்.
ம்.
எப்படி வசதி?
அளவோட அடிக்கடா. ஐயோ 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 ஐயோ.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
வீட்டுக்கு போயிடலாமா?
என்னை பார்த்தா உனக்கு கிறுக்க மாதிரி இருக்கா? நான் தான் அங்கேயே சொன்னல வீட்டுக்கு போயிடலான்னு. இவ்வளவு தூரம் வந்ததுக்கு அப்புறம் இப்ப சொல்ற?
சாரி.
திரும்ப போறது ரிஸ்க்கு, என்ன ஆனாலும் பரவாயில்ல, போய் பார்த்துடலாம் என்ன நடக்குதுன்னு.
உனக்கு பயமா இல்லையா?
எதுக்கு பயம்? எனக்கு உயிர் பயம் எப்பயும் இல்லை. இனி லைஃப்ல இழக்கிறதுக்கும் ஒன்றும் இல்லை. எல்லாம் போச்சு. உயிர் போனா போன மாதிரி.
நீ எதையும் இழக்கல, ஃபீல் பண்ணாத. எல்லாம் உன் கூட தான் இருக்கு.
அத நீ சொல்லாத.
ஏன் நான் சொல்லக்கூடாது?
நான் எல்லாத்தையும் இழந்தது காரணமே நீதான்.
ஆமா, நான் தான் நான் தான் காரணம். சந்தோஷமா? நான் தான் ஒத்துக்கிட்டேனே. உன் நஷ்டத்துக்கெல்லாம் நான் தான் காரணம். முகத்துல சிரிப்பு இருக்கு, சந்தோஷமா இருக்க போல.
ஆமா, முதல் தடவை உன் தப்ப ஒத்துக்கிட்டல.
உனக்காக தான், நீ சந்தோஷமா இருக்கணும்னு தான் பொய் சொன்ன. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்னு.
புத்திசாலி தாண்டி நீ.
Thank you. நீ சந்தோஷமா இரு.
அத நீ சொல்லாத.
என் தலை எழுத்து, எங்க போனாலும் உன் கூட சுத்த வேண்டியதா இருக்கு. Bala.
Balamurugan.
ஓ ஓகே பாலமுருகன், ஒரு நாள் உன் ஈகோ சுக்கு நூறா உடையும். அந்த நாள் என் வாழ்க்கையோட இனிய நாள்.
Best of luck.
ஏய் நிறுத்து நிறுத்து, வண்டி நிறுத்து. எங்கே போறீங்க?
சார் ராமநாதபுரம் போகணும் சார்.
எங்கேயும் போக முடியாது. அந்த ஏரியா ஃபுல்லாக ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டிருக்கு.
ரொம்ப அர்ஜென்ட்டான ஒர்க்கு சார்.
யோ, ஷூட் அவுட் ஆகி ஆறு பேர் செத்து போயிருக்காங்கய்யா. எந்த ஊருக்கும் போக முடியாது.
நாங்கள் உசிலம்பட்டியிலேருந்து வரோம் சார்.
திரும்ப ஊருக்கெல்லாம் போக முடியாதியா. பிரச்சனை அந்த பக்கமும் பரவிருச்சு.
இப்போ நாங்கள் என்ன சார் பண்ணுறது?
வண்டி எங்கேயாவது ஓரம் கட்டிட்டு பத்திரமா ஏரியா. வண்டியில் ரேடியோ இருக்கா?
இருக்கு சார்.
நியூஸ் கேளுங்க. நியூஸில் சொல்லுவாங்க, ரோடு கிளியர் ஆயிடுச்சுன்னா வண்டி எடுங்க.
ஆ சரிங்க சார்.
போ போ போயா, சீக்கிரம் எடு, கிளம்பு.
ராமநாதபுரம் பரமக்குடிக்கு இடையிலான கே கல்லுப்பட்டியில் பரவிய ஜாதி கலவரம் சுற்று வட்டாரங்களிலும் பெரும் சண்டையாக உருவாகியிருக்கிறது. அரசு பேருந்துகள், லாரிகளும் ராமநாதபுரம் நெடுஞ்சாலையில் அனுமதிக்கப்படவில்லை.
ஹலோ பாலமுருகன்.
என்ன?
என் தலையில இருக்கிற பூல ஒரு பூ குறைவா இருக்கு. யாராவது எடுத்தாங்களா?
என்ன கிண்டலா?
கலவர பகுதிகளில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை
எடுத்தாங்களா எடுக்கலையா?
தெரியாது.
ம், நியூஸ்ல என்ன சொல்றாங்க?
ரொம்ப பெரிய பிரச்சனை போல.
நம்ம ரெண்டு பேருக்கு இருக்கிற பிரச்சனையை விட பெரிய பிரச்சனையா?
ஏய், பத்து பேர் செத்துருக்காங்க, அதுல மூணு பேர் லேடிஸ்.
பிறப்பிக்கப்பட்டு இருப்பதாக மாவட்ட ஆட்சியாளர் தெரிவித்தார்.
ஓ,
பள்ளி கல்லூரிகளுக்கும் காலவரையற்ற விடுமுறை வழங்கப்பட்டிருக்கிறது.
ஏன் மனுஷங்க சண்டை போடுறாங்க? இல்ல கேக்குறேன். வாழ்க்கை ரொம்ப சின்னது, சந்தோஷமா இருக்கலாம்ல.
இது உனக்கு யாரும் சொல்லலையா?
நான் சீரியஸா பேசிட்டு இருக்கேன்.
நானும் ரொம்ப சீரியஸா தான் சொல்றேன். உனக்கு நீயே சொல்லிக்கோ, வாழ்க்கை ரொம்ப சின்னது, சண்டை போடாம சந்தோஷமா இருக்கணும்னு.
உன்கிட்ட எதுவும் பேச முடியாது.
எதுக்குடி பேசுற? வாய் மட்டும் சுமாரு.
அரசு மருத்துவமனையில் காயமடைந்த ஒருவருக்கான சிறப்பு சிகிச்சை பிரிவு உருவாக்கப்பட்டு இருப்பதாக மாவட்ட ஆட்சியாளர்
ஏய், நியூஸ் எதுக்கு இவ்வளவு சவுண்டா வைக்கிற? மெதுவா வை.
எனக்கு சவுண்டா நியூஸ் கேட்கணும்.
தெரிவித்தார். இந்த கலவரம் தொடர்பாக இதுவரை ஐநூத்தி எழுபத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ஹலோ ஹலோ, எதுக்கு இங்க நிக்கிறீங்க?
ம், நாங்க ராமநாதபுரம் போனோம் சார். எல்லா ரோடும் பிளாக் ஆயிடுச்சு. தொடர்ந்து டிராவல் பண்ணா சேஃப் இல்லைன்னு நாங்கள் இங்கேயே ஹால்ட் ஆயிட்டோம்.
இங்க இருந்து ஆபத்து, எங்கேயாவது ஹோட்டல் போய் ஸ்டே பண்ணிக்கங்க. நைட்டு பிரச்சனை பெருசாகும். கிளம்புங்க, வண்டி எடுங்க, கிளியர் பண்ணுங்க. இங்க இருந்து மூணு கிலோமீட்டர் தான் பரமக்குடி, அங்க போய் ஸ்டே பண்ணுங்க. போங்க போங்க.
இன்னும் டூ ஹவர்ஸ் ஆனாலும் சரி சார், இன்னொரு சிங்கிள் ரூம் அரேஞ்ச் பண்ணுங்க ப்ளீஸ்.
சார் ரூம் எதுவும் இல்லை சார்.
கொஞ்சம் பாருங்களேன் ப்ளீஸ்.
ஐயோ சாரி சார், இல்லை.
என்ன பிரச்சனை உனக்கு?
ஒரு பிரச்சனையும் இல்லை.
என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு சொல்லு? என்னை பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு?
என்ன கேள்வி இது?
இல்ல என்னை பார்த்தா பயமா இருக்கா, அதிர்ச்சியா இருக்கா, பதட்டமா இருக்கா? எப்படி எப்படி இருக்கு?
எப்படியும் இல்லை, என் ஆளை விடு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ஒரு சிங்கிள் ரூம் எப்படியும் கிடைச்சிடும். நான் ஷிஃப்ட் ஆயிடுவேன்.
போய் தொலை.
அதை நீ சொல்லாத.
உனக்கு உன் மேல நம்பிக்கை இல்ல, உனக்கு உன் மேல பயம்.
என்னது?
எங்க ஏதாவது நம்மள மீறி.
வாய் மூடு.
இதான் உன் பிரச்சனை. உடனே உன் புத்தி எங்கெங்கயோ சுத்துது.
ஒருவேளை இன்னொரு ரூம் கிடைக்கலனா என்ன பண்ணுவ? பாத்ரூம்ல தூங்குவியா?
Nila,
வெண்ணிலா, ரிலாக்ஸ் ஆயிரு. ரொம்ப தூரம் கார் ஓட்டிட்டு வந்து டயர்டா இருப்ப, தூங்கு. மனசை மீறி தப்பு எதுவும் நடக்காது.
ஏய், என்ன பெரிய இவ மாதிரி பேசிட்டு இருக்க? யாரும் உன் பேரழகுல மயங்கி போய் பதட்டமாய் ஓடணும்னு நினைக்கல. உன் கூட நான் ஏன் இருக்கணும்? நான் தனிமையான ஆளு. எனக்குன்னு ஒரு உலகம் இருக்கு, அதுல நீ இல்ல. நான் தனியா இருந்து பழகிட்டேன், தனியா தூங்கி பழகிட்டேன். இந்த இடத்துல நீ இல்ல, யார் இருந்தாலும் என்னால் இருக்க முடியாது. சோ வேற ரூம் போகணும்னு நினைக்கிறேன். That's it.
ரொம்ப பேசுற பாலமுருகன்.
ச்சே, இன்னைக்கு யார் மூஞ்சில மோஷன் தெரியல, உன்கிட்ட வந்து சிக்கிக்கிட்டேன்.
எந்திரிடா, எந்திரி முதல்ல, வெளியே போ. கலவரம் பண்ற நாலு பேர்கிட்ட அடி வாங்கி ஊர் போய் சேரு.
நீ போடி, நான் ஏன் போகணும்?
ஏன்னா நீ தான் ரொம்ப படம் காட்டுற.
படம் காட்டுறேனா? ஏய், என்ன லாங்குவேஜ் இது? ஒரு கார்பரேட் கம்பெனியோட வைஸ் பிரசிடண்டா நீ? நம்ப முடியலையே.
என்னாலையும் தான் நம்ப முடியல. இன்ஃபேக்ட் நான் அப்படி ஒரு லைஃப் வாழ்ந்தேங்கிறதே எனக்கு மறந்து போச்சு. எல்லாம் உன்னாலதான்.
என்னாலயா? ஹலோ, நீ தான் உஸ்லம் அடிக்க என்ன தேடி வந்த?
உன்னை தேடி வரல,
எதை தேடி வந்தியோ யாருக்கு தெரியும்?
நிம்மதியை தேடி வந்த.
கிடைச்சிச்சா நிம்மதி?
நீ இருக்கிற இடத்துல அது எப்படி கிடைக்கும்?
அதான் நான் போறேங்கிறேன்.
பாலமுருகன், ஓவர் ஆக்ட் பண்ணாம ஒழுங்கா ஒரு ஓரமா படுத்து தூங்கு. இம்சை பண்ணாத. நான் போய் ரெஃப்ரெஷ் பண்ணிட்டு வரேன்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாலமுருகா, கிளிய கொத்திட்டு போயிட்டியடா, உன்னை விட மாட்டான்டா.
ஓ, என்னால இருக்க முடியலையே. ஓ, என்ன
நல்லா தொடர்புல இருக்கான். ஐயோ, என்னடா அவன் போன் லைனே கிடைக்க மாட்டேங்குது. மதையானே, உனக்கு ராமநாதபுரத்துல கைக்கு அடக்கமான விசுவாசி யாராவது தெரியுமா?
ஆ, ஒருத்தன் இருக்கான்டா, பிடி பாலு.
யார் அவன்?
பிடி வாத்தியாரா?
பிடி இல்லடா, பிடி பிளாக் டிக்கெட் பாலு.
அப்ப அவனுக்கு முதல்ல போன போடியா. அந்த பாலமுருகனை ராமநாதபுரத்துல ஒரு இடம் விடாம அந்த பிடி பாலுவை சல்லடை போட்டு தேட சொல்லு.
முடியாதுடா.
ஏயா?
பிடி பாலுவையே போலீஸ் வலை வீசி தேடிட்டு இருக்கு.
எதுக்கு?
பிடி பாலு பிளாக் டிக்கெட் விக்கிறப்போ ஒரு நாள் தியேட்டருக்கு படம் பார்க்க வந்த ஜோதின்ற பெண்ணை பாதி படத்திலேயே தள்ளிட்டு போயிட்டான்.
யோ, இதுல போலீஸ் தேடுறதுக்கு என்னையா இருக்கு?
அந்த ஜோதி யார் தெரியுமா?
யாரு?
தியேட்டர் ஓனர் பரஞ்சோதியோட பொண்டாட்டி.
பரதேசி, உனக்கு தெரிஞ்சவன் பூரா சல்லி பையில தான் இருப்பாங்களா?
ம், உங்க எல்லாரையும் கூட தான் எனக்கு சின்ன வயசுல இருந்தே தெரியும்.
யோ, ஒண்ணு
ம்,
டே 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 பாலமுருகன் போன்ரா.
எடி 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 எடி
ஸ்பீக்கர் ஆன் பண்ணு.
ஹலோ ஹலோ,
ஆறுமுகம். இங்க பயங்கர கலவரம்டா.
டேய், வெண்ணிலா எங்கன்னு கேளு.
ஆ, அங்க என்னையா?
டேய், வெண்ணிலா எங்கன்னு கேளு.
வட்டமா?
டேய், வெண்ணிலா எங்கன்னு கேளுடா.
பாலமுருகா, வெண்ணிலா எப்படி இருக்காங்க?
என்னடா? ஹலோ
வெண்ணிலா எப்படி இருக்காங்க?
ஹலோ, டேய், ஹலோ
ஹலோ ஹலோ மாப்ள, லைன் கட் ஆயிடுச்சுடா.
அதுவா கட் ஆகல, வெண்ணிலா பேரை சொன்னல, அவன் லைனை கட் பண்ணிட்டான்டா.
டேய், மறுபடியும் போன போடுறா.
போடு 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 போடு, மறுபடியும் போடு.
போடுறா.
Number you have dialed is currently not reachable.
Not ரீச்சபிள்ரா.
டேய், அவ மறுபடியும் போன் போட்டான்னு வையி, வேற எதையும் கேட்க கூடாது, வெண்ணிலாவை பத்தி மட்டும் கேட்கணும்.
என்ன இது, ஆறுமுகம் லைன் கிடைக்க மாட்டேது.
டேய் பாலமுருகன் ஏன் லைன்ல வரான்டா?
டேய், பேசு பேசு, பாயிண்ட மட்டும் பேசு.
இப்ப பாரு. ஹலோ வெண்ணிலா, சொல்லுங்க.
டேய் தில்பாண்டி, பாலமுருகன் பேசுறேன்டா.
டேய், போன வெண்ணிலாட்ட குடுறா.
வெளியில குளிக்க போயிருக்காப்ல.
குளிக்க போயிருக்காப்லையா? நீ எங்க இருக்க?
வெளியில.
குளிக்கிற இடத்துல இருந்து நீ எத்தனை அடி தூரத்துல இருக்க?
ஒரு நாலஞ்சு அடி இருக்கும்.
குளிக்கிற இடத்துல நீ என்னடா பண்ற?
டேய், வெளியில நடமாட முடியலடா, ஒரே அடிதடி.
ஓ, உனக்கு அடி விழுந்துச்சா?
இல்லடா, சேஃபா ஹோட்டல்ல ரூம் எடுத்துட்டோம்.
ஹோட்டல்ல ரூமா?
ஆமாடா.
சிங்கிளா டபுளா?
டபுள் ரூம் தான், ஆனா சிங்கிள்.
அப்படின்னா?
நானும் வெண்ணிலாவும்.
நீயும் வெண்ணிலாவும்?
ஹலோ ஹலோ, ஏய் கேக்குதா?
ஹலோ
ஹலோ
ஹலோ சொல்றா. ஹலோ.
ஐயோ ஐயோ, போனை கட் பண்ணிட்டான்டா.
எனக்கு ஒரு விஷயம் இப்ப புரிஞ்சாகணும். டபுள் ரூம் தான், ஆனா சிங்கிள்ங்கறானே, அப்படின்னா என்ன?
இது புரியலையா? Single room double bed
அப்படின்னா?
ஒரே ரூம் எடுத்திருக்கான் போலடா, அதுல ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி ரெண்டு கட்டில் இருக்கும்.
இத நான் ஒத்துக்க முடியாதுடா.
டேய், நீ ஒத்துக்கிட்டாலும் ஒத்துக்கலனாலும் டபுள் ரூம்னா அப்படித்தான்டா இருக்கும். பாவம் ரூம் கிடைச்சிருக்காதுடா.
டேய் டேய் டேய், அவன் ரூம் கிடைக்கலனா என்னடா பண்ணிருக்கணும்? அவன் கார் டாப்ல படுத்துக்கிட்டு வெண்ணிலாவை காருக்குள்ள தூங்க வச்சிருக்கணும்.
டேய், யார கேட்டுறா அவன் ரூம் போட்டான்.
யார் யா யாரு?
அவன்தான், அவனே தான்.
அவனை உடனே ரூம காலி பண்ணிட்டு ஊருக்கு புறப்பட்டு வர சொல்லு.
ஹலோ மதியான,
வெண்ணிலா வெளியே வந்துட்டாங்களா?
மதியான மதியான
வெண்ணிலா குளிச்சிட்டு வெளியே வந்துட்டாங்களா?
ஹலோ, யோ மதியான.
சமாளிக்கிறான், விடாத விடாத.
பாலமுருகா.
ஆ மதியான கேக்குதா?
பாலமுருகா.
மதியான
வேணும்னே லைன் கிடைக்காத மாதிரி நாடகத்தை போடுறாயா.
மதியான நம்ம ஊர்ல மழையா?
ம், இங்க நெருப்பு மழை பொழியுது. வெண்ணிலா எங்க?
ஹலோ மதியான, ஹலோ.